Hello guys, welcome back to Krish views. இந்த வீடியோ நம்ம ola S one Proவோட complete ride review வந்து பார்ப்போம். அதுக்கு ஃபஸ்ட்டு நான் வந்து வெஹிக்கிள் வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன். இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, பிரேக் வந்து ப்ரெஸ் பண்ணிட்டு இந்த பவர் பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணிங்கன்னா வெஹிக்கிள் கிளஸ்டர் வந்து ஆன் ஆகும். கிளஸ்டர் நீங்கள் வந்து பாஸ்வேர்டு வந்து போட்டுக்கலாம். பாஸ்வேர்ட் போட்டு தான் நீங்கள் கம்ப்ளீட்டாக இந்த வெஹிக்கிள் வந்து ஆக்சஸ் பண்ணுற மாதிரி வந்துருக்கும். கீழே எதுவுமே வந்து இந்த வெஹிக்கிள் கிடையாது. இப்போ நான் வெஹிக்கிள் வந்து ஆன் பண்ணிட்டேன். கிளஸ்டர் வந்து இந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்து ஸ்டார்ட் ஆகும். நீங்கள் திருப்பியும் வெஹிக்கிள் நீங்கள் வந்து த்ராட்டில் பண்ணால் வெஹிக்கிள் வந்து மூவ் ஆகாது. நீங்கள் வெஹிக்கிள் மூவ் பண்ணணும்னா திருப்பி நீங்கள் வந்து இந்த பவர் பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணணும். பவர் பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கான ஸ்பீடோமீட்டர் வந்து இதில் வந்து டிஸ்பிளே ஆகிரும். ஸ்பீடோமீட்டர் டிஸ்பிளே ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து வெஹிக்கிள் வந்து ட்ரைவ் பண்ண வந்து ஆரம்பிக்கலாம். இதோட மோட்ஸ் பற்றி நான் உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். நார்மல் அண்ட் ஸ்போர்ட் மோட் இதில் வந்து இருக்குது. நீங்கள் இந்த மோடில் எவ்வளோ கிலோமீட்டர் வந்து வெஹிக்கிள் மூவ் ஆகும்னு சொல்லிட்டு நீங்கள் இதுக்குள்ளே போய் வந்து பார்த்துக்கலாம். அதை நான் வந்து காட்டுறேன். இந்த வெஹிக்கிள் ஸ்டேட்டஸில் வந்து இப்போ ஈகோ மோடில் சிக்ஸ்டி ஃபைவ் போகும், நார்மல் வந்து ஃபிஃப்டி ஃபோர் போகும், ஃபோ ஸ்போர்ட்டில் வந்து ஃபார்ட்டி எயிட் கிலோமீட்டர்ஸ் வந்து போகும். அந்த கிலோமீட்டருக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மோட் சேஞ்ச் பண்ணி வெஹிக்கிள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு இம்பார்ட்டண்ட் ஒரு ஃபியூச்சர். ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃப் சார்ஜில் இவ்வளோ திங் உங்களுக்கு வந்து ஹேப்பன் ஆகும். இப்போ நான் வந்து ஹோமுக்கு வந்து போயிடுறேன். Next reverse mode. Reverse mode நீங்கள் வந்து போகிறதுக்கு இந்த பிரேக் வந்து ப்ரெஸ் பண்ணிட்டு இந்த பட்டன் நீங்கள் ஒரு வந்து ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ரிவர்ஸ் மோட் வந்து போயிடும். த்ராட்டில் வந்து நீங்கள் பின்னாடி எப்படி த்ராட்டில் பண்ணணும், பின்னாடி த்ராட்டில் பண்ணால் நம்மளுக்கு வெஹிக்கிள் வந்து ரிவர்ஸில் வந்து போகிறது நம்மளால் வந்து பார்க்க முடியும். ஒரு த்ரீ கிலோமீட்டர் வந்து உங்களுக்கு வெஹிக்கிள் வந்து மூவ் ஆகிட்டு வந்துருக்கும். இப்போ திருப்பியும் ரிவர்ஸ் மோட் ஆஃப் பண்ணணும்னா இந்த பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ரிவர்ஸ் மோட் வந்து உங்களுக்கு வந்து ஆஃப் ஆயிரும். இப்போ வெஹிக்கிள் வந்து நம்ம ரைட் பண்ண ஆரம்பிச்சிடுவோம். ஃபஸ்ட்டு என்னோட இம்ப்ரெஷன் இந்த வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்டில் பார்ஸ், அதுக்கப்புறம் என்னோடய சீட்டிங் போஸ்டரெல்லாம் நல்லா கரெக்டாக இருக்குது அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். நல்ல ஒரு அப்ரைட்டான பொசிஷனில் நான் உட்காந்துருக்கேன் அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். நல்லா கம்ஃபியாக இருக்குது. சீட் பற்றி நான் ஏற்கனவே வந்து ஒரு இந்த வெஹிக்கிளோட ஸ்பெசிஃபிகேஷன் ரிவ்யூ வந்து போட்டிருப்பேன். அதை அந்த வீடியோ வந்து செக் பண்ணணும்னு செக் பண்ணி பாருங்கள். சீட்லாம் நல்லா வெல் அக்கமடேட்டிவாக கம்ஃபர்ட்டாக தான் இருக்குது. அது வந்து நல்ல ஒரு டாலான பர்சன் எனக்கே வந்து நல்லா கம்ஃபர்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இப்போ மூவ் பண்ணி வெஹிக்கிள் வந்து ட்ரைவ் பண்ணிடுவோம். நார்மல் மோட இனிஷியல் புல் வந்து பார்த்திங்கன்னா நார்மல் அந்த ஸ்கூட்டரோட உங்களுக்கு வந்து அதிகமாக இருக்குது. இது மோட்டர் ட்ரிவனுங்கிறதுனால உங்களுக்கு அந்த ஜீரோ ஆர்பிஎம்லேருந்து உங்களுக்கு அந்த புல் வந்து கிடச்சிரும். அதோட டார்க் வந்து கிடச்சிரும். ஒரு டார்க் வந்து பார்த்திங்கன்னா fifty eight something newton metre torque. ஒரே நிமிஷம், பிரேக்கிங் பவர் எப்படி இருக்குன்னு சொல்லி வந்து பார்த்துருவோம். Braking power regenerative plus normal disc brake setup தான் இதில் வந்து கொடுத்துருக்காங்க. ரீஜென்ரேட்டிவ் செட்டப் நீங்கள் வந்து செட் பண்ணி வச்சுக்கலாம். அதை ஒரு இதில் உங்களுக்கு வந்து காட்டுறேன். இந்த ஆல் செட்டிங்ஸ்குள்ளே வந்து போயிட்டு கீழே ரைடிங்க்கு வந்து போனீங்கன்னா இங்கே ரீஜென்ரேட்டிவ் பிரேக்கிங்குள்ளான செட்டப் வந்து இருக்கும். Off, low, default and high. நான் வந்து டிஃபால்ட் வந்து வச்சுருக்கேன். இப்போ த்ராட்டில் வந்து ரிலீஸ் பண்ணினா வெஹிக்கிள் வந்து தானாக வந்து ஸ்லோ ஆயிரும். ரீஜென்ரேட் ஆகி திருப்பி பேட்டரி உங்களுக்கு சார்ஜ் ஆகுது உங்களால் வந்து பார்க்க முடியும். பேட்டரியோட ஸ்பெசிஃபிகேஷன் அதெல்லாம் பார்த்தோம்னா Four kilowatt hour battery pack வந்து கொடுத்துருக்காங்க. இதை சார்ஜ் பண்ண, அதாவது ஜீரோ டு ஹண்ட்ரட் வந்து ஃபுல் சார்ஜ் பண்ண சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் ஹவர்ஸ் ஆகும். ஃபுல் சார்ஜில் வந்து இது ஈகோ மோடில் ஒன் நைன்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர் வரைக்கும் ரேஞ்ச் வந்து கொடுக்கும். நம்ம ஓட்டுற ஸ்டைல் பொறுத்து அந்த ரேஞ்ச் வந்து டிபெண்ட் ஆகும். இப்போ நார்மல் மோடில் வந்து இருக்குது. நார்மல் மோடில் பவர் டெலிவரி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா லீனியரான பவர் டெலிவரி தான் இருக்குது. ஜஸ்ட்டு ப்ரெஸ் பண்ணால் அப்படியே உங்களை புல் பண்ணிட்டு போகிற மாதிரி இல்லை, லீனியராக சேஃபாக இருக்குது அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். சஸ்பென்ஷன் பற்றி பேச போனால் நம்மளுக்கு நல்ல ஒரு ஸ்டிஃபர் ஷார்ட் ஆஃப் சஸ்பென்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த ஸ்பீடை அக்குமுலேட் பண்ணுறதுக்காக நல்லா எல்லா சின்ன சின்ன பம்ப்ஸுமே உங்களுக்கு வெஹிக்கிளில் ஃபீல் ஆகிறத உங்களால் பார்க்க முடியும். எனக்கும் அது அப்படியே வந்து தெரியுது அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். இங்கே கண்ணாடி ரெண்டும் ஆடுறது உங்களுக்கு வந்து தெரியும். இந்த சின்ன சின்ன ரோடு நல்லா ஸ்மூத்தாக இருக்க மாதிரி தெரியும். அந்த சின்ன சின்ன பம்ப்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து ஃபீல் ஆகும். சிங்கிள் சைடு சஸ்பென்ஷன் தான் ஃப்ரண்ட் அண்ட் ரியரில் வந்து கொடுத்துருக்காங்க நம்மளுக்கு. நார்மல் மோடில் இப்போ வந்து போயிட்டுருக்கோம் ஃபிஃப்டி கிலோமீட்டர் ஸ்பீடில். நெக்ஸ்ட்டு வெஹிக்கிளை வந்து ஸ்டாப் பண்ணிவிட்டு நான் ஸ்போர்ட் மோடில் வந்து போயிடுறேன். நீங்கள் இப்போ இன்னொரு ஃபீச்சர் நான் இதில் வந்து நோட் பண்ணேன். பிரேக்கில் லைட்டாக நீங்கள் வந்து கை வச்சுட்டு இதை வந்து த்ராட்டில் பண்ணிங்கன்னா வெஹிக்கிள் வந்து போகாது. நான் லைட்டாக தான் கை வச்சிருக்கேன், த்ராட்டில் பண்ணால் வெஹிக்கிள் வந்து மூவ் ஆகாது. திருப்பி பிரேக்கை லைட்டாக அந்த ரிலீஸ் நல்லா சென்சிட்டிவாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம் அந்த பிரேக்கோட சென்சார். இப்போ ரிலீஸ் பண்ணிட்டு புல் பண்ணோன்னா நார்மல் மோடில் லீனியராக அது வந்து போயிட்டே இருக்கும். சிக்ஸ்டி கிலோமீட்டர் ஸ்பீடு வரைக்கும் வந்து போயிட்டே இருக்கும். நெக்ஸ்ட்டு இந்த பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணோன்னா மோடு அப்படியே டிரைவிங்லேயே நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸ்போர்ட் மோட் ஸ்போர்ட் மோடில் உங்களுக்கு அந்த புல் நல்லாவே வந்து தெரியும். இப்போ சிக்ஸ்டிக்கு மேலே ஸ்பீடு போகிறது உங்களால் வந்து பார்க்க முடியும். ஸ்போர்ட் மோடில் புல் வந்து சூப்பராக தெரியுது அப்படின்னு வந்து சொல்லலாம். நார்மல் அந்த one fifty C C one twenty C C scooter வந்து ஓட்டிங்கன்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி புல் உங்களுக்கு சூப்பராக தெரியுது அப்படின்னு சொல்லலாம். நல்லா புல் பண்ணிட்டு வந்து போகுது வெஹிக்கிளில். திருப்பியும் பேட்டரி கன்ஸ்ட்ரக்ஷன் இதுக்காக நான் நார்மல் மோட்லேயே நான் வந்து போகிறேன். நெக்ஸ்ட்டு என்னோடய லெக்கு கால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மேலே ஹேண்டில் பாரில் எதுலையுமே வந்து இடிக்கல. நல்லா வெல் அக்கோமடேட்டிவான கீழே லெக் ஸ்பேஸ் தான் வந்து கொடுத்துருக்காங்க. கேர்வியாக இருக்கிறதுனால எனக்கு அவ்வளோ கம்ஃபியாக இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். திருப்பி நீங்கள் இப்படி வந்து லெக் வந்து வச்சுக்கலாம். கம்ப்ளீட்டான அப்ரைட் பொசிஷன் வந்து போயிடுவீங்க. உங்கள் கம்ஃபர்ட் அண்ட் கன்வீனியன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இந்த வெஹிக்கிள் வந்து ட்ரைவ் பண்ணிக்கலாம். நல்லா சஸ்பென்ஷன் தான் நல்லா ஸ்டிஃபர் ஷார்ட் ஆஃப் சஸ்பென்ஷன் ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஹைப்பர் மோட் வந்து இப்போ நான் ஓட்டுற இந்த வெஹிக்கிள் வந்து லாக் ஆயிடுச்சு. ஹைப்பர் மோடில் வந்து உங்களுக்கு டாப் ஸ்பீட் வந்து ஒன் ஒன் ஃபைவ் கிலோமீட்டர் வரைக்கும் போகும். இந்த இடத்துல வந்து யூட்டன் எடுத்துகிட்டு அந்த டேர்னிங் ரேடியஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு வந்து பார்த்துருவோம். வெஹிக்கிள் வெயிட் வந்து நின்றுட்டு இருக்கும்போது நம்மளுக்கு வந்து ஃபீல் ஆகுது. ரைட் ரைட் பண்ணும்போது நம்மளுக்கு சுத்தமாக வந்து ஃபீல் ஆகலை. ரீஜென்ரேஷன் என்னால் வந்து ஃபீல் பண்ண முடியுது. டேர்னிங் ரேடியஸ் டேர்னிங் ரேடியஸ்லாம் உங்களுக்கு அந்த எப்படி சொல்கிறது நல்லா கான்ஃபிடென்ட்டாக இருக்குது அப்படின்ட்டு சொல்லலாம். பேட்டரி வெயிட் கீழே ஃபுல்லாக ஸ்ப்ளிட்டாக இருக்கனால நார்மல் ஸ்கூட்டரோட இதில் வந்து நம்மளுக்கு அந்த டேர்னிங் இதெல்லாம் கான்ஃபிடென்ட்டாக இருக்குது அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். ஏன்னா சென்டர் ஆஃப் கிராவிட்டி வந்து நல்லா மெயின்டைன்டாக இருக்கும் பேட்டரி வெஹிக்கிள்ஸில், இவி வெஹிக்கிள்ஸில். ஃபார்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர் ஸ்பீடில் நான் அப்படியே வந்து ஸ்லோ பண்ணிக்கிறேன். இந்த இடத்துல வந்து இந்த கார்னரிங்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு வந்து பார்ப்போம். நல்லா ஒரு ஃபிஃப்டியில் வந்து கார்னர் எடுக்க முடியுதான்னு சொல்லிட்டு வந்து பார்ப்போம். அதான் அந்த சென்டர் ஆஃப் கிராவிட்டி அந்த ஸ்டிஃபர் சஸ்பென்ஷன் வந்து உங்களுக்கு நல்லா இந்த கார்னரிங் ஃபங்க்ஷனாலிட்டி வந்து ஹெல்ப் பண்ணுது. வெஹிக்கிள் கார்னர் பண்ணுறதுக்கெல்லாம் எந்த பயமே இல்லை, நல்லா கான்ஃபிடென்ட்டாக கார்னர் ஆகுது அப்படின்ட்டு வந்து சொல்லலாம்.
ஃபுல்லாக வந்து த்ராட்டில் பண்ணிடுவோம். நார்மல் மோடில் sixty one, sixty three, sixty five, sixty six. Okay, eco மோடில் தான் இந்த வெஹிக்கிள் வந்து சிக்ஸ்டி கிலோமீட்டர் ஸ்பீடில் போகும்னு நினைக்கிறேன். நார்மல் மோடில் வந்து போயிட்டே இருக்குது. உள்ளே வந்து ஸ்பீட் லிமிட் இருக்குது. ஸோ நான் வந்து ஸ்லோவாக வந்து போயிடுவோம். ஈகோ மோடில் வந்து சிக்ஸ்டி கிலோமீட்டர் பர் ஹவர். ஹைப்பரில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வெஹிக்கிள் வந்து one twenty one fifteen kilometre வரைக்கும் போகும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். கரெக்டான நம்பர்ஸ் தெரிஞ்சுன்னா நீங்கள் கீழே வந்து கமெண்ட்டில் வந்து மென்ஷன் பண்ணுங்கள். இப்போ நான் ஜஸ்ட்டு நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன்ல, ஜஸ்ட் நான் இப்போ பிரேக்கில் கை வச்சாவே வெஹிக்கிள்னால அந்த ஸ்லோவாக வந்து பார்க்க முடியுது. நம்மளுக்கு நார்மல் டிஸ்க் பிரேக் வந்து ஒர்க் ஆகல, இப்போ ரீஜென்ரேட்டிவ் பிரேக் வந்து ஒர்க் ஆகிட்டு இருக்கு. ஜஸ்ட்டு நார்மலாக இது ப்ரெஸ் பண்ணாவே எனக்கு அதாவது வந்து பார்க்க முடியுது. அதுக்கப்புறம் இன்னொரு ஃபீச்சர் நான் இப்போ வந்து நோட் பண்ணேன், அதுவும் உங்களுக்கு வந்து சொல்லிடுறேன். இப்போ த்ராட்டில் வந்து விட்டுட்டேன், ரீஜென்ரேட்டிவ் பிரேக் வந்து ஆன் ஆகுது. நார்மலாக வந்து அந்த நான் செட் பண்ணி வச்சிருக்க டிஃபால்ட் அலையில் வந்து போயிட்டுருக்கு. இந்த த்ராட்டில் வந்து திருப்பி நான் இப்படி ஃப்ரண்ட்டில் வந்து திருப்பணும்னு வச்சுக்கோங்க, வெஹிக்கிள் அப்படியே ரீஜென்ரேட்டிவ் இதில் வந்து கம்ப்ளீட்டாக வந்து ஸ்லோ ஆயிரும். ரீஜென்ரேட்டிவ் மோடு வந்து நார்மலாகவே ஹைக் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறேன். இப்போ சார்ஜ் ஏறுதான்னு சொல்லிட்டு வந்து பார்ப்போம். ரீஜென்ரேட்டிவ் இதில் நான் ஒரு ஃபிஃப்டி வரைக்கும் போயிட்டு நான் அப்படியே வந்து த்ராட்டில் வந்து விட்டுற போகிறேன். சார்ஜ் ஏறுதான்னு சொல்லிட்டு நம்ம இதில் வந்து பார்ப்போம். ஃபார்ட்டி ஃபைவ்ல சார்ஜ் நம்மளுக்கு வந்து இருக்கிறது பார்க்க முடியுது. இன்னும் விட்டுறேன். ரீஜென்ரேஷன் மோடு இதில் வந்து ஆக்டிவேட் பண்ணேன். வந்து இது பண்ணேன்னா வெஹிக்கிள் நான் பிரேக் எதுவுமே வந்து பிடிக்கல, வெஹிக்கிள் வந்து கம்ப்ளீட்டாக உங்களுக்கு வந்து ஸ்லோ ஆயிரும். ஒரு சிக்ஸ் கிலோமீட்டர் போனதுக்கப்புறம் அந்த ரீஜென்ரேஷன் வந்து உங்களுக்கு கம்ப்ளீட்டாக ஸ்டாப் ஆயிரும். இன்னொரு தடவை வந்து காட்டுறேன். இப்போ ஒரு தேர்ட்டி வரைக்கும் போயிட்டேன். நான் எதுவுமே பண்ணல, வெஹிக்கிள் நார்மலாக வந்து மூவ் ஆகிட்டு இருக்குது. ஸ்பீடு ஸ்லோவாக கிராஜுவலாக டிக்ரீஸ் ஆகுதுங்களா வந்து பார்க்க முடியும். இது வந்து ஃப்ரண்ட்டில் திருப்பினோன்னா அப்படியே அந்த ரீஜென்ரேஷன் பவரில் வந்து வெஹிக்கிள் அப்படியே ஸ்டாப் ஆயிரும். சிக்ஸ் வரைக்கும் போயிட்டு ரீஜென்ரேஷன் வந்து ரிலீஸ் ஆயிரும். நெக்ஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் பற்றி ஒரு சின்ன ஓவர்வியூ கொடுக்க போனால் ஜீரோ டு ஃபார்ட்டி வந்து இது டூ பாயிண்ட் சிக்ஸ் செகண்ட்ஸில் வந்து ட்ராவல் ஆகும். மோட்டர் பற்றி பார்க்க போனால் நமக்கு லெவன் கிலோவாட் மோட்டர் வந்து கொடுத்துருக்காங்க. டார்க் ஏற்கனவே நான் சொல்லியிருந்த மாதிரி fifty eight newton metre of torque வந்து நமக்கு கிடைக்கும். அதை நீங்கள் ஃபுல்லாக ஃபீல் பண்ணணும்னா ஹைப்பர் மோடில் தான் நீங்கள் வந்து வெஹிக்கிள் வந்து இது பண்ணணும். ஏன்னா டார்க் தான் ரொம்ப பவர் வந்து கன்சியூம் பண்ணும். நீங்கள் ஹைப்பர் மோடில் போட்டிங்கன்னா வெஹிக்கிளோட அந்த கம்ப்ளீட் டார்க்குமே உங்களால் வந்து ஃபீல் பண்ண முடியும். நல்லா புல் பண்ணிட்டு போகுது அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். நல்ல ஒரு பெட்டரான battery management system, thermal efficiency maintain பண்ணுறதுக்காக, பேட்டரியோட எஃபிஷியன்சி மெயின்டைன் பண்ணுறதுக்காகலாம் ஒரு சூப்பரான பேட்டரி மேனேஜ்மெண்ட் சிஸ்டம் வந்து கொடுத்துருக்காங்க. ரீஜென்ரேட்டிவ் பிரேக்கிங்கில் வந்து நீங்கள் ஸ்லோப்பில் போகிறது மூலமாக வெஹிக்கிளை வந்து சார்ஜ் பண்ணிக்க முடியும். அதாவது மேபி ஒரு one to two percentage charge வந்து இன்க்ரீஸ் ஆகும். நல்ல ஒரு ஸ்லோப்பில் நீங்கள் வந்து போயிட்டு இருந்தீங்கன்னா ரீஜென்ரேஷன் லோ, டிஃபால்ட், அதுக்கப்புறம் ஹை அந்த மாதிரி செட் பண்ணி வைக்கிறதுக்கு உண்டான ஃபங்க்ஷனாலிட்டி இதில் வந்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் பேட்டரி பற்றி இன்னும் கொஞ்சம் பேச போனால் இதில் eighty thousand kilometre of battery warranty வந்து கொடுத்துருக்காங்க. எயிட் இயர்ஸ்க்கு நார்மலாக உங்களுக்கு வந்து கிடச்சிரும். அதுக்கப்புறம் இந்த பேட்டரி வேரண்டி வந்து இன்க்ரீஸ் பண்ண நீங்கள் எக்ஸ்ட்ரா பே பண்ண வேண்டியது இருக்கும். I P six seven water resistant, அதுக்கப்புறம் டஸ்ட் ரெசிஸ்டன்ட் எல்லாம் இந்த வெஹிக்கிள் வந்து கொடுத்துருக்காங்க. இதான் ஒரு பேசிக்கான overview Ola S one Pro பற்றி. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா like, share and subscribe channel. நீங்கள் சப்போர்ட் பண்ணிங்கன்னா இது மாதிரி இருக்க எல்லா ஈவியும் நான் ரைட் ரிவ்யூ வந்து போடுறேன். Until then, bye from Krish views. Thank you.